Sakshi Agarwal, காதலனை கரம்பிடித்த சாக்ஷி அகர்வால். வாழ்த்தும் ஃபேன்ஸ். போட்டோஸ். நடிகை சாக்ஷி அகர்வால் தனது சிறு வயது நண்பனை காதலித்து திருமணம் செய்து கொண்ட புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு ரசிகர்களுக்கு சர்பரைஸ் கொடுத்துள்ளார். தற்போது இவரின் திருமண போட்டோஸ் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. மாடலிங் துறையில் அதிக ஆர்வம் கொண்ட சாக்ஷி அகர்வால் தொலைக்காட்சி விளம்பரங்களில் மாடலாக நடந்து அசத்தியுள்ளார். மாடலிங்கில் கலக்கிய இவர் வெள்ளித்திரை வாய்ப்புக்கு பெரிதும் முயற்சித்துள்ளார். அதன்படி அட்லீ இயக்கத்தில் ஆர்யா, நயன்தாரா நடிப்பில் வெளியான ராஜா ராணி படத்தில் சின்ன கதாபாத்திரத்தில் நடித்து வெள்ளித்திரையில் என்ட்ரி கொடுத்தார். அதனை தொடர்ந்து காலா, விஸ்வாசம் உள்ளிட்ட படங்களில் சின்ன சின்ன ரோலில் நடித்து வந்தார். எவ்வளவு நாள் தான் சின்ன சின்ன ரோலில் நடிப்பது என்று தன்னை மிகவும் பிரபலமாக்கிக்கொள்ள விஜய் டிவியின் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளர்களின் ஒருவராக பங்கேற்றார். பிக் பாஸ் மூன்றாவது சீசனில் பங்கேற்ற இவர் குட்டையான உடையில் தோன்றி இளைஞர்களின் மனதில் குடியேறினார். இதன் மூலம் மிகவும் பாப்புலர் ஆகிவிட்டார். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து இவருக்கு பட வாய்ப்புகள் அடுத்தடுத்து தேடு வர தொடங்கியது. வளர்ந்து வரும் இளம் நடிகையான சாக்ஷி, சோசியல் மீடியவையும் விட்டுவைக்கவில்லை. இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அதிக கவர்ச்சி காட்டும் புகைப்படத்தை பதிவிட்டு இளைஞர்கள் கூட்டத்தை எப்போதும் பரபரக்க செய்து வருகிறார். இன்ஸ்டாகிராமில் செம ஆக்டிவாக இருந்து வரும் சாக்ஷி, இதுவரை தனது காதல் விஷயத்தை ஒருமுறை கூட பகிர்ந்ததில்லை. தனது சிறு வயது நண்பன் நவ்னீத் என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டேன் என்று திருமணமான புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு ரசிகர்களுக்காக ஷாக் கொடுத்துள்ளார். கோவாவில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் சாக்ஷி அகர்வாலின் திருமணம் கோலாகலமாக நடந்து முடித்துள்ளது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில் சாக்ஷிக்கும் நவ்னீத்துக்கும் காதல் திருமணம் நடந்து முடிந்துள்ளது. தற்போது சாக்ஷியின் காதல் திருமணத்திற்கு ரசிகர்கள் மற்றும் திரை பிரபலங்கள் வாழ்த்துக்களை பகிர்ந்து வருகின்றனர்.